The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்றைய தினம் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அவங்க தாக்கல் செய்யக்கூடிய ஏழாவது பட்ஜெட் இது. கடந்த காலங்கள்ல பட்ஜெட்டிற்கு பிறகு பல பொருட்களின் விலை குறைஞ்சிருக்கு, பல பொருட்களின் விலை அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டு பட்ஜெட்டிற்கு பிறகும் சில பொருட்களுடைய விலைகள்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நம் நாட்டுல வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து மற்ற மாநில அரசுகளும் பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்வாங்க. ஆனா இந்த ஆண்டு மத்தியில லோக்சபா தேர்தல் நடைபெற்றதுனால நிர்மலா சீதாராமன் கடந்த பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தாங்க. லோக்சபா தேர்தலில் வென்று என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடித்துள்ள நிலையில இன்றைய தினம் நிர்மலா சீதாராமன் முழு பட்ஜெட்டையும் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதற்காக நேற்றைய தினம் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பொருளாதார ஆய்வறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது. பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. கிராமப்புற பொருளாதாரம், விவசாயம், சிறு குறு தொழிற்சாலைகள் உள்ளிட்ட விஷயங்களுக்கு இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக பட்ஜெட் அறிவிப்புல பல முக்கியமான பாயிண்ட்ஸ் இடம்பெற்றிருக்கும். இதனால பல பொருட்கள் காஸ்ட்லியாகவும் சில பொருட்கள் மலிவானதாகவும் மாறும். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பட்ஜெட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகள், ஸ்மார்ட் போன்கள், இறால் தீவனம், ஆய்வக வைரங்கள் போன்றவற்றுடைய விலை பார்த்தீங்கன்னா கணிசமாக குறைஞ்சது. இன்னொரு புறம் சிகரெட், சைக்கிள்கள், கவரிங் நகைகள், விமான டிக்கெட்டுகள், மின்சார புகைப்போக்கி, ஜவுளி ஆகியவை காஸ்ட்லியா மாறியது. அதே மாதிரி இந்த பட்ஜெட் அறிவிப்புக்கு பிறகு ஸ்மார்ட் போன்கள், இருபத்தி ஐந்து முக்கியமான கனிமங்கள், சோலார் மின்சார உபகரணங்கள், கடல் ஆய்வுப் பொருட்கள், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கு. இதனால இதனுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே மாதிரி அமோனியம் நைட்ரேட், பிளாஸ்டிக், தொலைத்தொடர்பு உபகரணங்களின் வரி அதிகரிச்சிருக்கிறதுனால இது சார்ந்த பொருட்களின் விலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த சில மாதங்களாகவே தங்கம் விற்பனை குறைஞ்சிருக்கிறதாகவும் அதனால தங்கம் மீதான வரியை வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நகைக்கடை வியாபாரிகள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதனை ஏற்று தங்கத்திற்கான வரியும் குறைக்கப்பட்டிருக்கு. தங்கம் வெள்ளிக்கான இறக்குமதி வரி பதினைந்து சதவிகிதத்திலிருந்து ஆறு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பிளாட்டினத்திற்கான வரியும் பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி நான்கு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால தங்கத்தின் விலையும் குறையும்னு எதிர்பார்க்கப்படுது.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.